நம்ம இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா
ஆஹா, எங்கேயும் ஒரு ஜோலி ஜொட்டு ஒன்றும் இல்லை. இருந்தால் ஆள் இருந்தால் போகலாம், ஆள் இல்லைன்னா போக முடியாது.
போக முடியும்.
ஏதோ ஒன்றுன்னா போனாலும் சீக்கிரம் அந்த சொந்த பந்தம் வேலையை முடிஞ்சிட்டு வந்துடணும். சாமி உனியே போகிறதில்ல.
இது சீசன் டைம், இது மழை சீசனுங்களா?
ஆமாம் ஆமாம், ஏதோ சாப்பிடணும் ஏதோ சாப்பிடக்கூடாதுங்கிறது அதுக்கு தெரியுது.
அது சாப்பிடக்கூடாது. அதுக்கு நல்லா
இந்த ரெண்டு தான் வாங்கணும். சைடு பிஸ்னஸ் மாதிரி தனியார் சொசைட்டி டைம் பால் கறந்துருவோம், மேய்க்கிற கொண்டு போய்ட்டுருவோம்.
கட்டி வச்சிருவீங்க.
அப்புறம் கழு தண்ணி ஊற்றுறோம். அந்த கழு தண்ணி இருந்தால் தண்ணியே குடிக்குதுங்க, இல்லைன்னு குடிக்கிறது இல்லை.
ஒரு வீட்டு சாப்பாடு சாப்பிட்டா நான் சாப்பிட மாட்டேன், எனக்கு 2-3 வீட்டில் சேர்த்து கொண்டு வாங்க அந்த மாதிரி
ஆமாம், பழைய வீடு சாப்பாடு வேணும் அப்படி இந்த மாதிரி. ஆமாங்க, என்ன இருக்குது இல்லையா அதுக்கு வாங்கி வச்சுக்கோணுங்க.
வாங்கி வச்சுக்க வேண்டியது.
இங்கே வந்து வர போட்டால் 100 ரூபா வாங்குறாங்க.
ஆ
அங்கே பிடிச்சிட்டு போனால் மாடு கோழு கோழுன்னு ஆயிருங்க. மேலே வந்து முடி முடி இருக்குங்க. அந்த முடியெல்லாம் கொட்டிட்டு பாலிஷ் வந்துருங்க, நின்றுருக்குது அப்படிங்கிறது தெரியுங்க.
எதுங்கம்மா? ஆ ஆ
அந்த மாதிரி இருந்தாலும் கஷ்டம்தாங்க. வருஷம் ஃபுல்லாக கறந்துட்டு இருந்தா ஏதோ ஒரு வருமானம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி கறந்துக்கலாங்க.
வருமானம் இருந்துகிட்டே இருக்கு. ஆ
அந்த அப்பாவே குத்திருங்க. மொகாரி மட்டும் கழட்டிடுவோம். நாங்கள் வெளியெல்லாம் வாங்கி நாங்கள் கட்டுப்படி பண்ண முடியாது.
ஆ ம்
இந்த 6 லிட்டரு 7 லிட்டருக்குள்ளே கறக்கிறது வந்து கொஞ்சம் கெட்டியாக இருக்குது. மாட்டுக்கே ஒரு ஆள் வேணும். இது ஆமாம், கொண்டு போய் இங்கே கட்டி அடிச்சுட்டேன்.
கொண்டு போய் கட்டுவீங்களா? ஆ ஆ
அப்புறம் மேய்ஞ்சுக்கு இல்லைன்னா அந்த செடியில கட்டில புடிங்கிட்டு போயிடும்.
ஆ ஒரு ஆள் கூட இருந்துட்டு இருந்தாதான்.
ஆமாம் சாமி,
இங்கேயே கட்டிடுவீங்களாம்மா?
கட்டுற சாமி.
எங்கேயும் போக முடியாதுங்க.
ஆஹா, எங்கேயும் ஒரு ஜோலி ஜொட்டு ஒன்றும் இல்லை. இருந்தால் ஆள் இருந்தால் போகலாம், ஆள் இல்லைன்னா போக முடியாது.
போக முடியாதுங்க. சொந்த பந்தங்களுக்கு ஏதாவது
ஆ ஏதோ ஒன்றுன்னா போனாலும் சீக்கிரம் அந்த சொந்த பந்தம் வேலையை முடிஞ்சிட்டு வந்துடணும். 3 மணி 4 மணி ஆகும்போது வீட்டுக்கு வந்துடணும்.
நல்லது கெட்டது கூட போக முடியாது இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம்.
சாணம் இங்கே தான் இருக்குது இல்லைங்களா?
என்ன சாமி? ஆ சாமி, இங்கே போட்டிருக்குற, அப்புறம் அங்கே போட்டிருக்குறேன். அங்கே போட்டால் பூரா பன்னியெல்லாம் பறிச்சிருச்சு. இங்கே நல்லா கொஞ்சம் தான் இருக்கு.
காரமடை அருகில் இருக்கக்கூடிய கெண்டேபாளையம் அப்படிங்கிற ஒரு வில்லேஜ் நோக்கி தான் நம்ம வந்திருக்கோங்க. அதாவது சிறு அளவில் மாடுகள் வச்சு ரன் பண்ணிட்டு இருக்கக்கூடிய பல பேர்த்த நம்ம சேனல் வழியாக நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. மோட்டிவேஷனாக பல வீடியோக்கள் உங்களுக்கு இருக்குங்க. ஸோ இந்த ஒரு சின்ன ஒரு மாட்டுப்பண்ணையை வந்து எப்போ ஆரம்பித்தாங்க அப்படிங்கிறத பற்றி இந்த ஒரு விவசாய அம்மா இருக்காங்க, அவங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அம்மா வணக்கங்கம்மா.
வணக்கம் சாமி.
நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கு சாமி.
உங்கள் பேருங்கம்மா?
எங்கள் பேர் சசிகலா.
ஓகே. இப்போ நம்மளது எத்தனை ஏக்கரா இருக்குங்கம்மா?
எங்களது வந்து சாமி தோட்டம் 1 ஏக்கர் இருக்குது.
ஆ
காடு வந்து 1.25 ஏக்கர் இருக்குது. அது கொஞ்சம் அந்த பக்கம் போகணும்.
சரிங்கம்மா.
தோட்டம் வந்து இங்கே தான். இது வந்து குத்திகை தோட்டம்.
ஓ
அப்புறம் அதையும் வந்து எங்கள் சொந்த தோட்டம்.
ஆ அது அங்கே தான்.
ஆமாம்.
அது நீங்கள் பராமரிக்கிறது இல்லைங்களா? அப்போ உங்களோட சொந்த தோட்டங்களா?
எது பாரு வாழை போட்டிருக்கிற.
ஓ இதுதானா? ஆ ஓ இப்போ இது ரெண்டும் தான் கறவை மாடு.
ஆமாம், இதே தாங்க. ஆமாம், இது ரெண்டு இல்லை, இது கறக்குது.
ஆ ஆ ஆ அது சேனை தான் இல்லைங்களா?
அப்புறம் அது அந்த மாடு கறக்குது. அந்த மாடு சேனை, அந்த மாடு சேனை. ஆமாம்.
இந்த உண்ணியெல்லாம் பிரச்சனைக்கு என்னதாங்கம்மா பண்ணுறீங்க?
சாமி உண்ணியே போகிறதில்ல.
ஆ
நாம மருந்து அது இது போட்டு குளிக்க வச்சுட்டே இருக்கிறோம்.
ஆ
பறிப்பை திரும்பி இத்தனை நாள் இல்லை, இப்போ ஒன்று ஒன்று வந்துட்டு இருக்குது.
ஒன்றும் இல்லைங்க. இப்போ அங்கே ஃபுல்லாகவே கொக்கு இருக்குது பாருங்க.
ஆமாம்.
அந்த கொக்கை மட்டும் நீங்கள் விரட்டி விடாமல் பக்கத்துலேயே விடுங்க, ஃபுல்லாகவே பிடிச்சி சாப்பிட்ரும்.
ஆ. ஓ, சாப்பிட்ருங்களா?
ஆமாம், நீங்கள் கொஞ்ச நேரம் பாருங்கள், இங்கிருந்தே பாருங்கள்.
ஐயோ. ஆ.
ஆ ஆ நீங்கள் அதை துரத்த மட்டும் விட்டுறாதீங்க, இங்கேயே நில்லுங்க.
ஆமாம், பொறுக்குது. காக்காய் காலையில் பொறுக்குது. இந்த கொக்கு பொறுக்கு. ஆ ஆ.
அதை பாருங்கள், பக்கத்தில் நின்று அந்த கொக்கு வர்றதுக்கு காரணமே அதுதாங்க.
ஓஹோ.
ஃபுல்லாக அந்த உண்ணிகளை வந்து பிடிச்சி பிடிச்சி சாப்பிட்ரும்.
ஆமாம், பறிப்பெல்லாம் இல்லை. சோள மருந்து போட்டு சோப்பு போட்டு குளிக்க வச்சோம்.
ஆ
அப்புறம் கொஞ்சம் போயிருச்சுங்க.
ஆ
இப்போ மறுபடியும் அந்த மாடு கன்று போட்டிருக்குதுங்களா, அந்த கன்று போட்டதுமே இப்போ ஒரு 10-20 நாள் ஆச்சு கன்று போட்டு.
ம் சரிங்க.
இப்போ ஒன்று ஒன்று இருக்குது பாரு, அந்த கொக்கு வந்து உட்காந்துட்டு இருக்குது வர பொறுக்குதுங்க.
அது மேக்ஸிமம் மாடு இருந்துச்சுன்னா மாடு மேலே போய் கொக்கு உட்காரு. நீங்கள் பார்த்துருக்கீங்களா தம்பி?
ஆமாம் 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 ஆமாம். அது இருக்குது.
ஆ இல்லை, அதாவது மேலே வந்து உட்கார்றதுக்கு காரணம் என்னென்னா, அந்த மேலே வந்து அந்த பூச்சிகள் இருக்கும், மாட்டின் மேலே பூச்சிகள் இருக்கும்.
காக்காய்க்கு காலையில் எழுந்திரிச்சு வந்தால் காக்காய்க்கு பொறிக்கிறதுங்க. ஆ ஆ ஆ.
அதுக்காக தான் வந்து அதை உட்காந்துட்டு அதை கொச்சு கொச்சு சாப்பிட்ரு.
கொத்தி கொத்தி சாப்பிடுது. ஆமாம்.
அதனால நீங்கள் அந்த பறவைகள் இருந்தால் மட்டும் நீங்கள் துரத்தி மட்டும் விட்டுறாதீங்க எப்பவுமே.
ஆ ஆ.
அந்த ஆ ஆ
நாங்கள் துரத்துறதில்ல சாமி. காலையில் அப்படி தான் வந்து நாங்கள் பால் கறக்கும்போது உங்கள் காக்காய்கள்லாம் வந்து பொறுக்கு, அந்த பெருசு பெருசாக தெரிஞ்சதுன்னா கொத்தி கொத்தி எடுத்துரு.
ஆ
ஆனால் நாங்கள் இப்போ எல்லாம் மருந்து போட்டு போட்டு குளிக்க வச்சுட்டே இருக்கிறோம். ஆனால் உண்ணி வந்துட்டே இருக்குது.
வந்துட்டு தான் இருக்கும். வரும் வருங்கம்மா.
ஆமாம்
அது அது இது சீசன் டைம், இது மழை சீசனுங்களா, அதனால அப்படி வந்துருக்கு.
ஆமாம் ஆமாம். கொஞ்ச நாள் இல்லாமல் இருந்தது, சுத்தமாக இருந்தது.
ஆ ஆ
இப்போ மறுபடியும் ஒன்று ஒன்று வந்துட்டுருக்குது.
ஆ
சரி சோள மருந்து போட்டு குளிக்க வைக்கல அப்படின்ட்டு இருக்கிறோம்.
ம்
எங்கேயும் வெயில் இல்லைங்களா, சரி வெயிலாக இருக்கும்போது போட்டால் கொஞ்சம் போயிருங்க.
அதான் அதாங்க. அதாங்க.
வெயில் இல்லாமல் இருந்தால் கொஞ்சம் அது போகிறதில்லை அப்படின்ட்டு விட்டுட்டோம்.
அதாங்க. ஓகே. இப்போ இந்த செடியை வந்து மாடு சாப்பிட்டு இருக்குது.
ஆ.
இப்போ இதில் எந்த செடிகளை ரொம்ப விரும்பி சாப்பிடணும் உங்களுக்கு ஏதாவது தெரியுங்களா? புற்கள்ல
இது வந்து இதெல்லாம் சாப்பிடாதுங்க.
எது? இந்த இதெல்லாம் சாப்பிடாது.
இந்த செடியெல்லாம் சாப்பிடாதுங்க. இதெல்லாம் சாப்பிடாது.
அது சாப்பிட்றது வந்து எந்த மாதிரி புற்கள்?
இந்த பூடு செடி பாரு, இந்த பூடு செடி, இந்த பூடு செடி சாப்பிடுங்க.
ஆ இது நல்லா நல்லா இருக்கும்.
இது நல்லா சாப்பிடு.
ஆ புற்கள் சாப்பிடும்.
புல்லு சாப்பிடு. ஆமாம்.
ஓகே.
அப்புறம் இதெல்லாம் இந்த நாய் துளசிங்கிறாங்க வேறு, அதெல்லாம் திங்காதுங்க.
ஆ இதெல்லாம் சாப்பிடாது.
இதெல்லாம் சாப்பிடாது.
ஓ,
இது வந்து சின்ன செடியாக பூ வராமல் இருந்தால் எல்லாம் சாப்பிட்ருங்க.
இதையும் சாப்பிட்ருமா?
ஆமாம், பூ வராமல் இருந்தால் சாப்பிடுங்க.
ஆ ஆ ஓ, நச்சுத்தன்மை இருக்குங்கிறனால அது சாப்பிட மாட்டேங்குது.
பூ வந்துருச்சுன்னா சாப்பிடாது. ம் ம். ஆமாம் ஆமாம்
ஓ, மாடுகளுக்கும் தெரியும் எதை சாப்பிட்டு சாப்பிடக்கூடாது, அதுக்கும் நல்லா தெரியும் இல்லைங்களா?
ஆமாம். எதோ சாப்பிடணும் எதோ சாப்பிடக்கூடாதுங்கிறது அதுக்கு தெரியுது. ஆமாம் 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 ஆமாம்.
இப்போ அந்த மாடு வந்து அதே மாதிரி தான் இல்லைங்களா? நீங்கள் மேய்ச்சலுக்கு வந்து எப்போ போடுவீங்கம்மா?
என்ன சாமி?
மேய்ச்சலுக்கு காலையிலேயே விட்டுருவீங்களா இல்லை மதியம்?
காலையில் விட்டுருவோம். காலையில் விட்டு ஒரு 12 மணி 1 மணி ஆகும்போது கொண்டு வந்து கட்டிடுவோம்.
ஓ ஓ
தண்ணி காட்டி கட்டிடுவோம். மறுபடியும் ஒரு 3 மணி 2:30க்கு விட்டுருவோம். இன்றைக்கி பாரு லேட் ஆயிடுச்சு, உரம்பர் வந்தாங்க பேசிகிட்டு இருந்துட்டேன்.
ம்
அப்புறம் இன்றைக்கி இது இப்போ தான் கொண்டு வந்து கட்டி, அந்த பக்கம் தான் ஓட்டிகிட்டு போவாங்க.
ஆ
இன்றைக்கி சரி இங்கேயே கட்டிடலாம், நேரம் ஆயிடுச்சு அப்படின்ட்டு இங்கேயே கட்டிட்டோம்.
இங்கேயே கட்டிட்டீங்க.
ஆமாம்.
ஓ சரிங்கம்மா. இந்த ஊர் பேர், இந்த ஊர் பற்றி கொஞ்சம் சொல்லுங்கம்மா.
கெண்டை வழியுங்க.
ஆ
மாடு வந்து 4 உருப்படி இருக்குதுங்க. ஒரு கன்றுக்குட்டி ஒன்று இருக்குது.
ம்.
நாங்கள் 7, 8, 10 வருஷமாக பண்ணிகிட்ருக்குறோம்.
ஓகே. 4 மாடு வச்சுருக்கிறீங்க.
ம் ஆமாம்.
ஓகே. இந்த 4 மாடு பார்த்தீங்கன்னா என்ன இன மாடுகள் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுங்களா?
ம் என்ன மாடுங்க?
இன மாடுகள் இந்த ஜெர்சி, கலப்பின மாடுகள், நாட்டு மாடுகள், இந்த மாதிரி நிறைய இருக்குது.
ஆ ஆ காலேஜ் மாடு, நாட்டு மாடெல்லாம் இல்லை.
நம்ம மாடு என்ன? இது இல்லை.
ஆ ஆ நாங்கள் வாங்கினது இங்கே திம்பம்பழத்தில் வாங்கினோம்.
சரி, இது எங்கே வாங்குனீங்கம்மா? ஓ, வளர்த்துறவங்ககிட்டயே வாங்குனீங்களா?
ஆ வளர்த்துறவங்கிட்ட இல்லை, வியாபாரிக்கிட்ட வாங்கினோம்.
வியாபாரிகிட்ட.
ஆமாம்.
முதல்ல எத்தனை மாடு வாங்குனீங்க?
முதல்ல வந்து ஒன்று தான் வாங்கினோம்.
ம்.
அப்புறம் அப்படியே இந்த 2 மாடு வாங்கினது தான்.
ம்.
அந்த மாடை 2 கட்டியிருக்கிறது வந்து நாங்கள் வளர்த்தி வச்சுருந்தோம் முதலேவு. அதில் போட்ட கன்று வச்சுருக்குறோம். இது நாங்கள் போட்ட மாடு கன்று தான்.
ஓ, வெளியே வாங்குனீங்க.
இந்த 2 தான் வாங்கினோம், வெளியே வாங்கினோம்.
ஓ, எவ்வளோ ஆண்டுகளாக வளர்த்துட்ருக்கீங்க இந்த மாடுகள்?
நாங்கள் ஒரு 10 வருஷம் இருக்குது சார்.
10 வருஷம் வளர்த்துட்ருக்கீங்க.
10, 15 வருஷத்துக்கு மேலே ஆச்சு. ஆமாம்.
இந்த மாடு வளர்க்கணுங்கிற அந்த ஆர்வம் வந்து எப்படி ஏற்பட்டுச்சுங்க உங்களுக்கு?
நாங்கள் எப்படி என்ன பால் கறந்து நம்ம விவசாயம் பண்ணுறவங்களுக்கு அதை ஒரு முட்டு வலி, நம்மளுக்கு ஒரு வீட்டு செலவுக்கு முட்டு வலி போடுறதுக்கு ஒரு சைடு பிஸ்னஸ் மாதிரி, அவ்வளோதான் சாமி.
ம். ஓ, எவ்வளோ லிட்டர் பால் கறக்குறீங்கம்மா?
ஆ ஆ நாங்கள் ஒரு 2 நேரம் சேர்த்து 10 லிட்ரு இப்போ ஊற்றிட்டுருக்குறோம்.
ம்.
2 மாடு சனியாக இருக்குது, 2 மாடு கறக்குது.
ம். ஓகே, 10 லிட்டரு.
ஆ ஆ
எங்கே சொசைட்டிக்கு ஊற்றுறீங்களா, வீடுகளுக்கு சப்ளை பண்ணிட்டுருக்கீங்களா?
இல்லை, சொசைட்டிக்கு தான் சார், தனியார் சொசைட்டி.
இந்த மாடு வளர்க்கும் போது இப்போ நீங்கள் விவசாயம் வந்து என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
ஆ நாங்கள் வந்து வாழை இதெல்லாம் போடுறோம்.
ஓ.
அப்புறம் மசாலா புல் கொஞ்சம் போட்டிருக்குறோம் மாட்டுக்கு.
ஆ.
அப்புறம் அதில் புல்லு வர்றதை எடுத்து போட்டுக்கிறோம், பண்ணிட்டுருக்குறோம்.
மாடு வளர்க்குற அந்த ஒரு அனுபவமே ஒரு தனியாக ஒரு ஃபீல் ஆகுங்களேம்மா.
ஆமாம்,
காலையில் எந்திரிச்சோன்னா நம்ம வந்து அந்த மாடை போய் பார்க்கும்போது எப்படி இருக்குங்க?
பார்க்கணும்.
அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
ஆ மாடு காலையில் எழுந்திரிச்சு போய் பார்க்கும்போதுங்க பாலை கறக்கணும். அந்த டைமுக்கு பால் கறந்துடணும்.
ம்.
அதை கத்திட்டு இருக்கு, பால் கறக்கலன்னா டைம் பிறகு பால் கறக்கணும்.
<laughs> ஓ.
அப்புறம் நேரத்துலேயே மாடு அவுத்து விட்டுறணும், மேயிருக்கு.
ம். ம்.
அந்த மாதிரி தாங்க.
இல்லை, காலையில் எந்திரிச்சோன்னே அந்த மாடுகளை பார்த்தாலே ஒரு தெய்வம் மாதிரி நம்மளுக்கு ஒரு ஃபீல் ஆகுங்களேங்க.
ஆ ஆமாம் ஆமாம். காலையில் எழுந்து தெய்வம் மாதிரி பார்த்தா நல்லது தாங்க.
ஆ.
காலையில் எழுந்திரிச்சு மாடை பார்க்கணும்.
ஆ. <laughs> எப்படி கையெடுத்து கும்பிட்டு வேலையெல்லாம் ஆரம்பிப்பீங்களா?
ஆமாங்க ஆமாங்க.
ஓகே. இந்த மாடு வளர்க்குறதுல வந்து நிறைய பேர்த்த நான் சந்திச்சிருக்கேங்க.
ஆ ஆ
ஒவ்வொருத்தரும் அவங்களுடைய தனித்தனி அனுபவங்களை பகிர்ந்திருக்காங்க.
ஆ
உங்களுடைய அனுபவங்கள், நீங்களும் ஐயா வந்து ஒரு 10 ஆண்டுகளாக வந்து மாடு வச்சு வளர்த்துட்டு இருக்கீங்க.
நான் இத்தனை நாள் நானெல்லாம் பால் கறக்க மாட்டேன் சாமி.
ஆ.
அப்பா தான் கறந்துட்டு இருந்தது. இப்போ கொஞ்சம் அவருக்கு உடம்பு சரியில்லை, பால் கறக்கிறது இல்லை. காலையில் வந்து அப்பா தான் கறக்குங்க. நைட்டு காலையில் 2 நேரம் பால் அப்பா தான். இத்தனை வருஷமும் பால் தான் அப்பா தான் கறந்தது. நான் இந்த ஒரு வருஷமாக தான் அவர்னால கறக்க முடியறதில்ல. அதனால் நான் காலையில் எழுந்திரிச்சு கறக்கிறேன். காலையில் எழுந்திரிச்சு பிடிச்சிட்டு போய் விட்றேன், பண்ணுறேன். இத்தனை வருஷம் அவர் தான் பண்ணார். நான் தோட்டத்து வேலையோட சரி, மாடெல்லாம் அவர் தான் பார்ப்பார்.
ஓ. இந்த மாடு வந்து எப்படிங்க நீங்கள் மேய்ச்சலுக்கு விட்டுருவீங்களா இல்லை கட்டி வச்சிருவீங்க?
மேய்க்கிறதுக்கு கொண்டு போய் விட்டுருவோம்.
எங்கெங்க மேய்ச்சலுக்கு விடுவீங்க?
அந்த பக்கம் குறை இருக்குதுங்க, அண்ணங்கோல் போட்டு விட்டுருவோம்.
ஆ. ஆ.
ஒரு 12 மணி 1 மணிங்கும்போது பிடிச்சிட்டு வந்துடுவோம்.
ஆ.
கொண்டு வந்து கொஞ்சம் நேரம் கட்டிட்டு மறுபடியும் 3 மணிக்கு அவுத்து விட்டுருவோம்.
ம்.
கட்டு மேவும் இந்த சாயங்காலம் மட்டும் போடுவோம்.
ம்.
ம் அதுதான் மசால் புல்லு கொடுக்குறோம்.
கட்டு மேவுனா என்னென்ன கொடுப்பீங்க? ஆ.
அப்புறம் மத்தியானம் வந்து தண்ணி கழுதண்ணிக்கு ஊற்றுறோம். அப்புறம் மாட்டு தீவனம் புண்ணாக்கு இந்த மாதிரி போடுவோம்.
ஓ.
இப்போ மாட்டு தீவனம் வந்து என்னென்ன இருக்குங்க? நம்ம ஆ.
இந்த குச்சி புண்ணாக்கு அப்புறம் தவிடு போடுறோம், அவ்வளவுதாங்க.
ம்.
அப்புறம் கால் தண்ணி ஊற்றுறோம்.
ம். அந்த கழுதண்ணி அப்படிங்கிறது வந்து என்னென்னா அந்த கல்நீர்னு சொல்லுவாங்க.
ஆமாம், வீடு வீடே தான் இருக்குது.
அது எங்கெங்க வீடு வீடுகளுக்கு போய் அதையே ஆ ஆ ஆ.
ஒரு 2-3 வீட்டில் இருக்குது. அவங்க ஊற்றி வச்சிருவாங்க, நாங்கள் போய் எடுத்துகிட்டு வந்துடுவோம் டெய்லி.
ஓகே. இப்போ அது வந்து எப்படிங்க அப்படியே கொடுத்துருவீங்களா இல்லை மாட்டு தீவனத்தை அது கூட மிக்ஸ் பண்ணி கொடுப்பீங்களா?
அது கூட மிக்ஸ் பண்ணி தான் கொடுப்போம்.
ஆ. அது கொடுக்கும்போது எப்படிங்க அது ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக சாப்பிட்டுக்கு?
டேஸ்ட்டாக சாப்பிட. ஆமாம், அந்த கழுதண்ணி இருந்தால் தண்ணியே குடிக்குதுங்க, இல்லைன்னா குடிக்கிறது இல்லை.
ஆ ஆ ஆ.
வெறும் தண்ணி குடிக்கிறது இல்லை.
குடிக்கிறது இல்லை.
அதை குடிச்சு பழகிருச்சு.
இந்த இந்த ஒரு வீட்டு சாப்பாடு சாப்பிட்டா நான் சாப்பிட மாட்டேன், எனக்கு 2-3 வீட்டில் சேர்த்து கொண்டு வாங்க அந்த மாதிரி.
ஆமாம், பழைய வீடு சாப்பாடு வேணும் அப்படி இந்த மாதிரி. ஆமாங்க,
ஆ. மாடுகளுக்கு அது ஒரு விஷயம் நல்லாவே தெரியுது இல்லைங்களாம்மா?
ஆமாம் ஆமாம் ஆமாங்க. நல்லா டேஸ்ட்டாக இருந்ததை குடிக்குதுங்க, இல்லைன்னா குடிக்கிறது இல்லை.
ஆ ஆ ஆ.
மாட்டு தீவனம் இல்லைன்னா குடிக்காது. அது போட்டுருவோம் கரெக்டாக. என்ன இருக்குது இல்லையா அதுக்கு வாங்கி வச்சுக்கோணுங்க.
ஆ. வாங்கி வச்சுக்க வேண்டியது தான்.
ஆமாங்க.
Okay okay. இப்போ இந்த அப்படியே பக்கத்தில் போய் மாடுகளை பற்றி பார்க்கலாங்களா கொஞ்சம்?
ஆ,
ஆ. பேரெல்லாம் வச்சுருக்கீங்களா?
பேரெல்லாம் வைக்கல சாமி, பேரெல்லாம் மாட்டுக்கு வைக்கல.
ஆ. இந்த மாட்டை பற்றி சொல்லுங்கள்.
அப்புறம் மேயிற கொண்டு போய் விட்டால் மேய்ஞ்சுக்குங்க.
ஆ
மத்தியானம் கொண்டு வந்து கழுதண்ணி குடிக்க வைப்போம்.
ஆ
குடிச்சிட்டு கட்டுத்தரையில் போய் நின்றுக்குங்க.
ஆ ஆ.
வெயிலில் போய் நின்றுக்கு. அது அந்த இடத்துல அதாவது போய் படுத்துக்குங்க.
ஓ, இது தனியாக சாலையில் வச்சுருக்கீங்களா?
சாலை பாரு அங்கே இருக்குது சாமி, பாரு இங்கே இருக்குது, அந்த பக்கம் இருக்குது, கீழே போகணும்.
ஆ ஆ
மற்ற வெயில் மழை இல்லைன்னா இந்த பக்கமே கட்டிடுவோம்.
ஆ.
மழை இருந்ததுன்னா சாலைக்குள்ளே கொண்டு போய் கட்டுவோம். ஆ ஆ.
ஓ, சொல்லுங்க. இதெல்லாம் பண்ணி இங்கே தான் வந்துச்சுங்களா?
இதெல்லாம் பண்ணி பூரா உம்மி போட்டிருக்குது.
ஐயோ, சின்ன சாலை தான் இல்லைங்களா?
ஆமாங்க. இது இங்கே கட்டுவா பாரு, அந்த பக்கம் ஒரு வீடாட்டு இருக்குது, அதுக்குள்ளே கட்டிக்குவா.
ஆ.
அது சும்மா தான் இருக்குது, அதில் கட்டிக்குவா.
ம். ஓ, மழை எதுவும் வந்தால் நனையாதுங்களா?
மழை வந்து நனையாதுங்க.
சிம்பிளாக இருந்தாலும் நீட்டாக பண்ணிட்டீங்க.
ஆமாம்
ஆ. கல்லீரெல்லாம் இதில் தான் ஊற்றிடுவீங்க இல்லைங்களாம்மா?
ஆமாம், இதில் ஊற்றி வச்சிருவோம்.
நல்லா குடிச்சுக்கும்.
ஆமாம். ம் ம்.
எப்படி சாதுவான மாடுங்களா?
மற்ற சாதமான மாடு தான், ஒன்றும் அங்காது, ஒன்றும் அங்காது.
ஆ, நானே தொடலாமா?
எல்லாரும் பிடிக்கிற, எங்கள் குழந்தையே பிடிக்குது.
ஓ, ஓகே ஓகே ஓகே. கோமாதா.
குத்துற மாடெல்லாம் ஒன்றும் இல்லை.
ஆ
பால் கறக்கும் போது அப்படியே சும்மா அப்பா அலங்காமல் நின்றுக்கு, அதெல்லாம் ஒன்றும் புரியாது.
ஆ. இது சினைங்களா இல்லை எப்படிங்க?
இது சாமி காளி குட்டிருக்கிற இப்போ தான் ஊசி போட்டிருக்குது.
ஆ. ஓ, இப்போதான் ஊசிக்கு போட்டிருக்கீங்க.
ஆ ஆ. ஊசிக்கு போட்டிருக்குறோம்.
கவர்மெண்ட்லேருந்து வந்து ஊசி போடுவாங்களா?
நாங்கள் இங்கே தேக்கம்பட்டியில் ஹாஸ்பிட்டல் இருக்குது, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலு, அங்கே போய் ஊசி போட்டு வந்துடுவோம்.
ஆ. ஓ, ஊசிக்கு எவ்வளோ ரூபா வாங்குறாங்கம்மா?
10 ரூபா தான் சாமி.
10 ரூபா வாங்குறாங்க.
ம் ம். இங்கே வந்து வர போட்டால் 100 ரூபா வாங்குறாங்க.
ஆ.
அங்கே பிடிச்சிட்டு போனால் 10 ரூபாய்.
எதனால அங்கே போனால் மட்டும் ரொம்ப கம்மியாக இருக்குங்கம்மா?
அங்கே பிடிச்சிட்டு போனால் 10 ரூபா தான் வாங்குறாங்க. இங்கே வந்தால் அவங்க தனியார்பட்ட இதில் கொண்டு வந்து ஊசி போடுறாங்க.
ஆ. ஓ, அதனால் நம்ம அங்கே போய்க்க வேண்டியது.
நாங்கள் அங்கேயே பக்கம் தானுங்க.
எவ்வளோ கிலோமீட்டர் வருங்கம்மா?
இது என்ன இப்படியே போனால் பக்கம்தாங்க.
ஆ ஆ ஆ.
இப்போ நேராக போயிடுவோம். ஊருக்குள்ளே வளைச்சி போனால் கொஞ்சம் தூரம், இது நேராக போனால் பக்கம் பக்கம்.
ரொம்ப பக்கம்தான். ஆ.
அதனால் இங்கே பிடிச்சிட்டு போய் ஊசி போட்டுக்குவோம்.
ஓ, இந்த சினை ஆயிடுது.
ஆ ஆமாம், 10 மாதம் ஆயிருங்க.
எவ்வளோ நாள்? 10 மாதம் ஆயிருங்களா கன்றுக்குட்டி போடுறதுக்கு? ஆ ஆ.
10 மாதம் ஆயிரும் கன்றுக்குட்டி போடுறதுக்கு.
ஓகே. அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு 7-8 மாதம் பால் கறக்குங்களா?
ஆ கறக்கு 3 மாதம் முழுக்க கறக்குங்க. அப்புறம் சனிக்கு வந்துச்சுன்னா கொண்டு போய் ஊசி போட்டால் ஒரு 3 மாதம் 2 மாதம் கறப்போம். அப்புறம் விட்டுருவோம்.
ம்.
அப்புறம் அடுத்தது ஈத்து போடும்போது விட்டுருவோம்.
ஆ ஆ
அது நம்ம நாள் கறந்தால் கொஞ்சம் கடைசியில் பால் கணுக்கு போடும்போது கம்மியாக கறந்துருன்னு ஒரு 3 மாதம் கறப்போம்.
ஆ. சரிங்கம்மா.
அப்புறம் ஒரு 5 மாதம் ஆயிடுச்சுன்னா விட்டுருவோம்.
ம் ம் ம்.
அப்புறம் கன்று போட்டதை கறப்போம்.
ஓ, அப்படியே அடுத்த மாடை பற்றி சொல்கிறீங்களா? மிரள வாங்க போல் இருக்குதே.
இல்லை இல்லை, மறந்து மாட்டாங்க.
<laughs>
ஆ வா, ஒன்றுங்காதுங்க. எல்லா மாடும் நம்ம எல்லாம் பிடிச்சிக்கலாங்க.
ஆ
நாங்களே பிடிச்சிக்குவோம், எங்கள் பேத்தி பிடிச்சிக்கு, எல்லாமே பிடிச்சிக்குவோம்.
ஆ.
ஒன்றும் குத்துறதோ காலில் தூக்குறதோ ஒருத்தர் வேற ஒருத்தர் வந்தாலும் ஒன்றும் பண்ணாது.
ஓ ஆ.
சாதமான மாடு தாங்க. இது செனை இருக்குதுங்க. 4 மாதம் 5 மாதம் ஆச்சுங்க. இதையே பால் கறக்கறதில்ல, விட்டுட்டோம். இன்னும் கன்று போட்டதான் பால் கறப்போம்.
ஓ, விட்டுட்டீங்க. ஆ ஆ.
ம்.
அந்த பால் கறக்கிறது வந்து கரெக்டாக நிற்கிற தருணம் நமக்கு எப்படிங்கம்மா தெரியும்?
அது நிற்கிற தருணம் வந்து நல்லா கொஞ்சம் மாடு கொழு கொழுன்னு ஆயிருங்க. இந்த வேலை மேலே வந்து முடி முடி இருக்குங்க. அந்த முடியெல்லாம் கொட்டிட்டு பாலிஷ் வந்துருங்க.
எதுங்கம்மா? ஆ
அந்த பாலிஷ் வந்தால் கொஞ்சம் மாடு நின்றுருக்குது அப்படிங்கிறது தெரியுங்க.
ஆ. ஓ, அதை பார்த்து தான் நம்ம தெரிஞ்சுக்கணும்.
ஆமாம் ஆமாம்.
ஓ, அதுக்கப்புறம் பால்
ஒரு 3 மாதம் 4 மாதம் ஆகும்போது பார்ப்போங்க. அப்புறம் பார்த்துட்டு எதுக்கு கொண்டு போய் டெஸ்ட் பண்ணிக்கலாம், நிற்கிதா நின்றுருக்குதா நிற்கலையான்னு கொண்டு போய் காமிச்சா அவங்க பார்த்துட்டு சனி நிற்கிதுன்னு அவங்க விட்டுருவோம்.
ஓ,
ஒரு 2 மாதம் பால் கறந்துட்டு ஒரு 5 மாதம் ஆச்சுன்னு விட்டுருவோம்.
ஓகே. அந்த கருத்தரிச்சிருக்குங்கிறத நம்ம அதுலேயே தெரிஞ்சுக்கலாங்களா?
தெரிஞ்சுக்கலாம் தெரிஞ்சுக்கலாங்க.
ஆ.
நமக்கு டவுட்டுக்கு எதுக்கு ஆஸ்பத்திரி பிடிச்சிட்டு போகலான்னா பிடிச்சிட்டு போகலாம்.
ஆ. அவங்க செக் பண்ணி சொல்லுவாங்க.
செக் பண்ணி சொல்லிடுவாங்க, இருக்குது அப்படின்னு சொல்லிடுவாங்க.
ஓ, மாடு கருத்தரிச்சிருக்கா இல்லையா? ஓ, இது இப்போ ஒரே நேரத்தில் 4 மாடும் உங்களுக்கு வந்து ஒரே நேரத்தில் கறவை மாடுகளாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு அது ஒரு லாபகரமாக இருக்குங்களா?
ஆமாம்.
அது ஆ ஆ.
ஆனால் அந்த மாதிரி இருந்தாலும் கஷ்டம்தாங்க. ஒரு அத்தனை ஒரு 5 மாதம் 6 மாதம் 7 மாதம் கறந்துட்டு நின்றுங்க. நாங்கள் ரெண்டு ரெண்டாக மாற்றி மாற்றி கறந்தால் வருஷம் ஃபுல்லாக கறந்துட்டு இருந்தால் நம்மளுக்கு ஒரு சலுகை மாதிரி, ஒரு வீட்டு செலவுக்கு ஒரு வருமானம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி கறந்துக்கலாங்க.
நம்மளுக்கு எப்பவும் ஒரு வருமானம் இருந்துகிட்டே இருக்கு. ஆ ஆ. இப்போ இதில் எவ்வளோங்கம்மா உங்களுக்கு ஒரு 2 மாடு மட்டும் உங்களுக்கு கறக்குது, ஒரு நாளைக்கு 10 லிட்டர் ஊற்றுறீங்கன்னா ஒரு லிட்டருக்கு எவ்வளோ ரூபாய் வரைக்கும் கிடைக்குதுங்க?
ஆமாம். 34 ரூபா அவ்வளோ வருது.
ஆ ஆ
34 மேக்ஸிமம் 34 வந்துடுங்க.
ஆ.
ஒரு நாளைக்கு ஒரு லிட்டருக்கு டெய்ரி விட்டா 34 ரூபா டெய்ரி காசு வந்துடுங்க.
ஓகே.
ஆமாம்.
ஒரு மாதத்துக்கு எவ்வளோ ரூபாய் வரைக்கும் கிடைக்குதுங்க?
ஒரு மாதத்துக்கு வந்து இப்போ ஒரு 6000 5000 3000 எந்த மாதிரி பால் ஊற்றுறோமோ அந்த மாதிரி வருங்க.
ம் ம் ம்.
வாரம் வாரம் வருங்க.
ம்.
வாரத்துக்கு ஒருக்கா, மாதத்துக்கு ஒருக்கெல்லாம் இல்லை, வாரம் வாரம் வந்துடுங்க.
ஓ,
வாரத்துக்கு ஒரு 2000 3000 இந்த மாதிரி வருங்க.
வரும். செலவெல்லாம் போக நம்மளுக்கு எவ்வளோ நிற்கிதுங்கம்மா?
நம்மளுக்கு செலவெல்லாம் போக ஏதோ ஒரு அவங்களுக்கு அந்த மாட்டுக்கு ஒரு 5000 போனால் ஒரு 10,000 மாதம் 10,000 வருதுன்னா 5000 அதுக்கு போயிருங்க, 5000 நம்மளுக்கு கிடைக்கும்.
நிற்கும்.
ஆமாம்.
அது நம்ம ஒரு ஆ ஓஹோ.
நம்ம பண்ணுற பொறுத்த அளவுக்கு இருக்குதுங்க.
அதாவது விவசாயத்தோட இதையும் பண்ணுறதுனால உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு வருமானம் இருக்குது இல்லைங்களா?
ஆமாம் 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 ஆமாம். ஏதோ ஒரு சைடு பிஸ்னஸ் இது.
அவ்வளோதான்.
ஆமாம்.
சரிங்கம்மா. இந்த கன்றுக்குட்டியை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள். நம்மளோட மாடோட கன்றுக்குட்டி.
இது அந்த மாடு அங்கே கொண்டு போய் கட்டியிருக்குதா புல்ல.
எவ்வளோ மாதம் ஆச்சுங்க?
இது வந்து 2 வருஷம் ஆயிடுச்சு.
2 வருஷம் ஆயிடுச்சு. ஓ.
2 வருஷம் ஆயிடுச்சு.
ஆ ஆ ஆ.
இன்னும் அப்படியே பருவத்துக்கு வந்துச்சுன்னா கொண்டு போய் சென்னைக்கு விடணும்.
ஓ.
ம்.
இது நம்ம நான் வளர்த்துற கன்றுக்குட்டிங்கிறனால உங்களுக்கு அதை ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப ஈஸியாக இருக்கும் இல்லையா?
நாங்கள் கண்ணுக்குடி. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
மிரளுது இல்லைங்களா?
இது கொஞ்சம் மிரளுங்க. ஏன்னா மூக்குங்க அவர் இப்போ தான் குத்திருக்கிற, அதனால கொஞ்சம் கூச்சாப்புக்கு மிரள்றதுங்க.
ஆ. ஓ, ஓகே. இந்த மூக்காங்கவர் குத்துறதுக்கு வந்து யார் வந்து வருவாங்கம்மா?
நாங்கள் அந்த அப்பாவே குத்திருங்க.
அவருக்கு அனுபவம் இருக்குந்தா அவங்களே குத்திக்கலாம்.
அவங்களே குத்திரல.
இப்போ அது காயம் ஏற்படலைங்க மாடுகளுக்கு வந்து அந்த மாடு.
இல்லை, அந்த மூக்கிட்ட கொஞ்சம் பட்டன் மாதிரி இருக்குங்க.
ஆ ஆ
அந்த இடத்துல குத்துனா மூளை அடிக்காதுங்க.
ஆ ஆ.
சதியாக தான் இருக்குது, ஒன்றும் ஆகாதுங்க.
ஓ, அப்படிங்களா?
ஆ.
ஓ, அது கொஞ்சம் அந்த மருந்து ஏதாவது நீங்கள் தடவுவீங்களா?
அதெல்லாம் ஒன்றும் வேண்டியதில்லை.
ஆ ஆ.
குத்திட்டு கட்டிட்டு கொஞ்சம் தண்ணி அரைச்சிட்டோம்னா அப்புறம் டெய்லி சுற்றி சுற்றி விட்டு ஒரு 2 நாளைக்கு தண்ணி அரைச்சோம்னா புண்ணெல்லாம் காஞ்சி போயிடும்.
ம் ம். ஆ, ஒன்றும் ஆகாது.
ஒன்றும் ஆகாது, ஒன்றும் ஆகாது.
அந்த மூக்கணாங்கயிறு குத்தாமல் இருந்தால் மாடுகளுக்கு.
கட்டுறது கொஞ்சம் கஷ்டம், பிடிச்சி இழுத்துட்டு போயிரு.
ஓ ஆ.
அந்த மாதிரி இருக்கிறதுனால தான் மூக்கணங்கவர் போடுறது.
ஓ, அதுக்கு என்ன கயிறுங்கம்மா?
நூல் கயிறு தாங்க இது.
ஆ
நூல் கயிறு தான் இது. வந்து லைலான் கயிறு, இது மொகாரி கயிறு.
ஆ. ம்
சின்ன கண்ணுக்குட்டியாக இருக்கும்போது போட்டுது. மூக்கணங்கவர் வந்து நம்ம குத்துனது சரி இருக்கட்டு, இது துணைக்கு அப்படின்ட்டு இது போட்டால் கொஞ்சம் அறுத்துருங்க.
ம் ம்.
இப்போ கண்ணுக்குட்டி சின்னதாக தான் இருக்குது. இன்னும் கொஞ்ச நாள் போனால் அவுத்துட்ருவோம்.
ஓ, அதுதான் மூக்கணாங்கயிறையே கழட்டிடுவீங்க.
மூக்கணங்கவர் கலக்க மாட்டேன்.
இந்த
இந்த மொகாரி மட்டும் கழட்டிடுவோம். இந்த மூக்கணங்கவர் இருந்தால் தான் அது நிற்குங்க.
ஆ ஆ ஆ.
எங்கே கட்டிட்டு வந்தாலும் நின்று மேயுங்க, இல்லைன்னா பிடுங்கிட்டு போயிடும்.
போயிடும்.
ஆமாம், அதுக்கும் மூக்கணங்கவர் குத்துறதுங்க.
ஓ, சரி சரி சரிங்க. ஓகே. இப்போ சாணம்லாம் இருக்குதுங்க.
ம்.
இந்த சாணத்தையெல்லாம் நீங்கள் எப்படிங்க விவசாய நிலங்களுக்கு பயன்படுத்துகிறீங்களா, இல்லை வெளியே ஏதாவது லோடுனாலும் கொடுப்பீங்களா?
ஆமாம், நம்ம தோட்டத்துக்கு. இல்லை இல்லை, கொடுக்குறது இல்லை சாமி. நம்ம தோட்டத்துக்கு நாங்கள் போட்டுக்கிறோம்.
நம்ம தோட்டத்துக்கு தான். இப்போ தோட்டத்துக்கு வந்து இந்த சாணங்களை பயன்படுத்துறதுனால எப்படிங்கம்மா அந்த செடிகள்லாம் நல்லா வளருதுங்களா?
ம். வளரும்.
நல்லா இருக்கு.
இந்த நாட்டு சாணி போட்டாதாங்க, மாட்டு சாணி போட்டால் நல்லா வெள்ளாமை வரும்.
ஆ. ம். நல்லா வருது.
வருங்க.
அதனால் இதை நீங்கள் வந்து வெளியெல்லாம் கொடுக்குறது நீங்கள் மட்டும் பயன்படுத்திக்கிறீங்க.
ஆமாம், வெளியெல்லாம் கொடுக்குறது இல்லைங்க. நாங்கள் கொண்டு போய் இது படுத்திக்கிறோம்.
ஓகே. இப்போ இந்த பால் வந்து நீங்கள் ஒரு 12 லிட்டர் அந்த மாதிரி கறக்கும்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு.
ஆ ஆ ஆ.
10 லிட்டர் நீங்கள் சொசைட்டி கொடுத்துறீங்க. 2 லிட்டர் எப்படி நீங்கள் உங்களோட தேவைக்காக வச்சுக்குவீங்களா?
நாங்கள் வீட்டு வச்சுட்டு தான் கொடுப்போங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ.
ஆமாம், 1 லிட்ரு இப்படி வச்சுக்குவோம். நாங்கள் இன்னும் 3 பேர் இருக்கிறோம். அதாக்க அளவாக வச்சுக்குவோம்.
ம்.
எங்களுக்கு அளவாக நாங்கள் வச்சுட்டு பாக்கி இருக்கிறது சொசைட்டிக்கு கொடுத்துருவோம்.
அந்த அளவாக விற்கிற பாலில் நீங்கள் என்னென்ன பண்ணுவீங்க?
நாங்கள் என்ன பண்ணுவோம், தயிர் வேணுமுன்னா எடுத்துக்கலாம், தயிர் செஞ்சு சாப்பிடலாம், மோர் பண்ணலாம், அப்புறம் நெய் எடுக்கல.
ம்.
நாங்கள் நெய்யெல்லாம் எடுக்கிறது இல்லை சாமி.
<laughs>
எங்களுக்கு நேரம் இல்லை நெய் எடுக்கிறதுக்கு. ஆமாம்
அதனால நீங்கள் தயிர், மோர், பால், அப்புறம் டீ காஃபிக்கு நீங்கள் பயன்படுத்திக்குவீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இதுக்கு மட்டும்தான்.
பயன்படுத்திக்கிறோம். அவ்வளவுதான்.
மாடு வளர்க்குறது வந்து மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா நம்ம பால் வெளியே வாங்குறதுக்கு நம்மளே வச்சு.
நம்மளது வச்சு நாங்கள் வெளியெல்லாம் வாங்கி நாங்கள் கட்டுப்படி பண்ண முடியாதுங்க.
ஆ. ம்
4 பேர் வந்தாலும் பால் வாங்குறதுக்கு போகணும். இது நம்ம வீட்டு பாலாக இருந்து இது நெச்சா ஊற்றி வைக்கல, வாங்கியெல்லாம் குடிக்க முடியாதுங்க.
ம். ஆ. ஓகே. அந்த எஸ்என்எஃப் ஃபேட் வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் வந்து பால் வந்து அதிகமாக தரமாக கிடைச்சா மட்டும்தானே அங்கே ரேட்டு வந்து ஃபிக்ஸ் பண்ணுவாங்க.
ஆமாம் ஆமாம்.
அப்போ அந்த பால் தரத்தை வந்து நீங்கள் அதிகப்படுத்துறதுக்கு என்ன முறையை கையாளுறீங்கம்மா?
அது வந்து சாமி ஒரு ஒரு மாட்டுக்கு பொறுத்தளவுக்கு, ஒரு மாடு நல்லா கெட்டியாக கறக்கு, ஒரு மாடு தண்ணியாக கறக்கு. அதனால் தண்ணியாக கறக்கிற மாடை வந்து கொஞ்சம் பாயிண்ட் கம்மியாக வரும். கெட்டியாக கறக்கிற மாடு வந்து நல்லா ஒன்றுமே போடாமல் இருந்து இந்த மாடெல்லாம் கெட்டியாக கறக்கு.
ஆ.
அந்த மாடு கொஞ்சம் தண்ணி நிறைய பால் கறக்கிறது வந்து கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்குங்க.
அதுதான் கேட்குறேன். அதுக்கு என்ன வழிமுறைகள் இருக்குதுங்களா?
அதுக்கு வழிமுறை அந்த மாதிரியெல்லாம் என்ன பண்ணுறது இல்லை சாமி.
ம்.
என்ன இருந்தாலும் அது எத்தனை இதை என்ன போட்டாலும் அந்த தண்ணி பால் தண்ணி பால் தான்.
ஆ. ஆ.
கொஞ்சம் நிறைய கறக்கிறது ஒரு 10-15 லிட்டரு கறக்கிறதால தண்ணி பால் தான்.
தண்ணி பால் தான்.
கொஞ்சம் 7 லிட்ரு 8 இந்த 6 லிட்ரு 7 லிட்டருக்குள்ளே கறக்கிறது வந்து கொஞ்சம் கெட்டியாக இருக்குது.
ம்.
இந்த மாட்டுக்கெல்லாம் கெட்டியாக இருக்குங்க.
ஓ. அந்த மிஷினில் செக் பண்ணும்போது தண்ணியாக இருந்துச்சுன்னா அதுக்கு ரேட்டு கம்மியாயிருது இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
அது அந்த நாட்டு மாட்டு பால், இந்த எருமை பால்னால் கொஞ்சம் கெட்டி அதிகமாக இருக்கும்.
கெட்டியாக இருக்குது. அது வந்து இந்த பாயிண்ட் நல்லா வரும், நல்லா வரும்.
ஆ. நல்லா வரும். ஓ, சரி சரி. தீவனங்கள்லாம் இங்கேயே இருக்குது. நீங்கள் அந்த சூப்பர் நேப்பியர்லாம் கொடுத்துருவீங்க.
நாங்கள்லாம் போட்டு வச்சுக்கிறோம். ஆமாம், நாங்கள் போட்டுக்கிறோம் சோளப்பயிறு, மக்காசோளத்தட்டு, அப்புறம் மசால் புல் பரங்கு வச்சுருக்கிறோம்.
ஓ. ஆ. ஆ. ம். சரிங்கம்மா.
தேவைப்படும் போது மசால் சோளப்பயிர் போடுவோம், மக்காசோளம் போடுவோம், அந்த மாதிரி போட்டுக்குவோம்.
ம். ம். ம்.
அப்புறம் மசால் புல் இப்போ வச்சுக்குவோம்.
ஓகே. இதுக்கப்புறம் நீங்கள் மாடுகளை வந்து இனவிருத்தி பண்ணி நீங்கள் அதிகப்படுத்துகிற எண்ணம் ஏதாவது இருக்குங்களாம்மா?
அதிகப்படுத்துகிற அளவுக்கெல்லாம் இப்போ பண்ணுற அளவுக்கு இல்லை சாமி.
ஆ. நம்ம கன்று ஈன்றுச்சுன்னா அதை நீங்கள் அதிகப்படுத்துகிற மாதிரியே இல்லைங்க?
ஏன்னா அந்த மாதிரி பொட்டைக்கன்று குட்டி போட்டால் வச்சுக்குவோம், காளை மாடு போட்டால் விட்டு கொடுத்துருவோம்.
அதை கேட்குறேங்க. ஆ. கொடுத்துருவீங்க.
ஆமாம்
இல்லை, அது அதிகப்படுத்துறதுன்னா இப்போ நம்மளுடைய மாடே பசு மாடே வந்து கன்றுகளை அதிகமாக ஈன்றுது அப்படிங்கும்போது நீங்கள் சொன்ன மாதிரி பெண் கன்றுக்குட்டி போடுது அப்படின்னா அதை வந்து நீங்கள் எப்படிங்க ஒரு ஆ.
ஆமாம், அதை வைக்கிறதுக்கு சாமி நம்ம அந்த அளவுக்கு தோட்டத்தில் வேலை செய்யணும், மாடை பார்க்கணும்.
ஆ.
மாட்டுக்கே ஒரு ஆள் வேணும்.
ஆ.
இந்த 4 மாடு இருக்கிறதுனால ஒரு ஆள் வேணும்.
ஆ.
அப்பாவுக்கு அதே சரியாக இருக்குது.
சரிங்கம்மா.
இப்போ அப்பாவுக்கு வந்து கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் இருக்கிறதுனால நாம் பார்க்கணும்.
ஆ.
தோட்டத்து வேலை பார்த்தா இதையும் பார்க்க முடியறதில்லை.
பார்க்க முடியறதில்ல. அதான்.
அதனால அளவாக வச்சுட்டோம்.
ஓ, சரி சரிங்க.
4 உருப்படி போகுது.
ஓகே.
எங்கே போன வந்தாலும் கஷ்டம்.
அதான் அதான்.
ஆமாம்
சரிங்கம்மா. அதாவது நிறைய தகவல்கள் நீங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. வேலை செய்யும்போது ஒரு இன்பத்தோடு வரவேற்று ஒரு வாய்ப்பு கொடுத்தீங்கம்மா.
ஆமாம்.
ரொம்ப நன்றிங்க.
சரி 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 சாமி.
அதாவது அம்மாங்க பார்த்தீங்கன்னா நிறைய தகவல்கள் நம்மக்கிட்ட பகிர்ந்துக்கிட்டாங்க. ஐயா வந்து பார்த்தீங்கன்னா உடல்நிலை சரியில்லாமல் இருந்தாலும் ஒரு 9 ஆண்டுகள் அவர் தான் எல்லா வேலையும் பார்த்துருக்காங்க. இப்போ அம்மாங்க வந்து ஒரு வருடமாக தான் கையில் தான் கறக்குறீங்க இல்லைங்களா?
ஆமாம் சாமி, கையில் தான் கறக்குறேன்.
ஓகே. ஸோ அந்த ஒரு கிராமத்தில் வந்து நம்ம வந்து மாடு வளர்ப்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வந்து நீங்கள் பார்த்து ரசிச்சிங்க. சிவா அருண் டிவியில் தொடர்ந்து நீங்கள் வந்து பல்வேறு தகவல்கள், ஐ மீன் உங்களுக்கு வந்து மாடு வளர்ப்பு எப்படி, ஸோ மாடு வளர்க்குறது மட்டும் இல்லாமல் அந்த மாட்டு பண்ணையை வந்து நம்ம எப்படி தொன்று தொட்டு நம்ம கொண்டு வரணும், மாடை வந்து சின்ன ஒரு கன்றுக்குட்டியை வாங்கி அதை நம்ம எந்த அளவுக்கு நம்ம வளர்த்தா வந்து நமக்கு வருமானம் கிடைக்கும் அப்படிங்கிறத நீங்கள் நம்ம சேனல் வழியாக நீங்கள் தொடர்ந்து பார்த்து ரசிச்சுட்டு இருக்கீங்க. ஸோ இந்த பதிவுகள் மூலமாக நான் உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். நம்மளுடைய சிவா அருண் டிவி இன்ஸ்டா பேஜையும் சிவா அருண் டிவியை தொடர்ந்து பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா ஃபாலோ பண்ண தவறாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண தவறாதீங்க. டில் then bye from உங்கள் சிவா. நன்றி, வணக்கம்.